வணக்கம் அன்பு நண்பர்களே, தூத்துக்குடி SRI KARUPPASAMY REAL ESTATE. இப்போ நம்ம ஒரு அருமையான தெற்க பார்த்த பிளாட்டை தான் பார்க்க போகிறோம். நம்ம அந்த பிளாட்டை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம ஃபேஸ்புக் பேஜை புதுசாக பார்க்குற நண்பர்களும் சரி, ஃபாலோ பண்ணாமல் இருக்கிற நண்பர்களும் நம்ம ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு தேவைப்படும், யாருக்காவது நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம யூடியூப் சேனலை பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்கள் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம போடுற ஒவ்வொரு தகவலும் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் கடந்து போகாமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இந்த தகவல் யாருக்காவது தேவைப்படும்னா ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம இடத்தோட டீட்டெயிலை சொல்கிறேன். இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 4 கிலோமீட்ரு தூரத்தில் இருக்கிற நம்ம தூத்துக்குடி மாநகராட்சி 1வது வார்டு சங்கரப்பேரியிலே தான் இந்த இடம் இருக்குது. சங்கரப்பேரி நம்ம ஜோதி நகர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த ஜோதி நகர் ஒட்டினாப்பில் உள்ள பிளாட்டு தான் அந்த பிளாட்டு. மொத்தம் பார்த்தீங்கன்னா செண்டு வந்து 5 சென்ட் 59 பாயிண்ட்டு. அளவு பார்த்தீங்கன்னா 33க்கு 73. இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் அளவு பார்த்துக்கோங்க. நல்ல அருமையான இடம். 73. உங்களுக்கு பின்னாடி அளவு பார்த்தீங்கன்னா அந்த இருக்குது பாருங்கள் கல். அதுக்கு பின்னாடி வந்து ஜோதி நகர் அப்புறம் பிளாட்டு. இந்த இருக்குது பாருங்கள் கல், பின்னாடி உள்ள கல். பின்னாடி பார்த்தீங்கன்னா ஜோதி நகர் அப்ரூவ் பிளாட்டு. பாதையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 30 அடி பாதை. இந்த கல்லேருந்து பாருங்கள், பாதை நல்ல அகலமான பாதை. இந்த இருக்கா, நல்ல 30 அடி பாதை. தெற்க பார்த்த பிளாட்டு. உங்களுக்கு நல்ல ஒரு இப்போதைக்கு இன்வெஸ்ட் பண்ணலாம், பண்ணிக்கலாம். பக்கத்துலாம் பாருங்கள் வீடுகள்லாம் இருக்குது. இது வந்து ஜெயலட்சுமின்னு சொல்லுவாங்க. ஜெயலட்சுமி நகருக்கு கீழ்ப்பக்கம் இருக்குது இந்த இடம். இந்த கரை மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து அப்ரூவ்டு பிளாட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க. நல்ல டெவலப் ஏரியா. நமக்கு ஸ்கூலே பார்த்தீங்கன்னா நம்ம ஆன் ஸ்கூலு, அதாவது சிபிஎஸ்சி ஸ்கூல் இருக்குது பாருங்கள். இந்த இருக்குது பாருங்கள், இதுதான் ஆன் ஸ்கூலு. இது அந்த வாசலோட இது ரொம்ப பக்கத்தில் தான் இருக்குது. நடந்து போகிற தூரத்தில் கூட, நடந்து போகிற தூரத்தில் தான் அந்த ஸ்கூலு இருக்குது, சிபிஎஸ்சி ஸ்கூலு. அதே மாதிரி மெட்ரிகுலேஷன் ஸ்கூலுன்னு கேட்டிங்கன்னா 1 கிலோமீட்டர் வரும் ஆண்டனி ஸ்கூலு. அது இந்தங்கிட்ட தான் இருக்குது.
வீடு உடனே வீடு கட்டினாலும் கட்டலாம் தான் இருக்குது. பாருங்கள், போஸ்ட்டு வந்து உங்கள் பக்கத்தில் தான் இருக்குது. ஒரு 2 போஸ்ட்டு வந்து மட்டும் தேவைப்படும். தண்ணி லைன் எல்லாமே இருக்குது. தண்ணி லைன் எல்லாமே பதிச்சுக்கிட்டு இருக்காங்க, இன்னும் லைன் கொடுக்கல. நல்லா அருமையான இடம், சுற்றி பாருங்கள். விருப்பமுள்ள நண்பர்கள் நம்ம தூத்துக்குடி ஸ்ரீ கருப்பசாமி ரியல் எஸ்டேட்டுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு வீடு விற்கணும், இல்லை வீட்டு மனை விற்கணுன்னாலும் சரி, அப்புறம் தோட்டம் விற்கணுன்னாலும் சரி, இல்லை மொத்தமாக இடம் இருக்குது ஏக்கர் கணக்கில் அப்படின்னாலும் விற்கணுன்னாலும் நம்ம Thoothukudi Sri Karuppasamy real estate contact பண்ணுங்கள். வாங்கினாலும் Thoothukudi Sri Karuppasamy real estate contact பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் அன்பு நண்பர்களே. Thank you.